இருமனம் திருமணம் தகவல் மையம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் மெயிலில் கேட்குறது என்னென்னா, எங்களுடைய விவரத்தை நீங்கள் யூடியூப்பில் போட வேண்டாம், வீடியோவாக மேக் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே சார், நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் வீடியோவாகவே மேக் பண்ணுவோம், இல்லாட்டி பண்ண மாட்டோம். நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பெண் வரனுக்கும் சரி, நாங்கள் ஃபோட்டோ, அதாவது வீடியோ மேக் பண்ணாலும் ஃபோட்டோ எதையும் நம்ம போடுறது கிடையாது. கமலா ஐடியை கேட்டு எல்லோரும் மெயில் பண்ணுறீங்க. கமலா அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. சிவனேசன் அப்படிங்கிற நபருக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்குன்னு நான் ஏற்கனவே முன்னாடி போட்ட வீடியோவுக்கு அதுக்கப்புறம் போட்ட வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவேவும். இப்போ வந்து ஸ்ரீமதி மட்டும்தான் இருக்காங்க. அவங்களுக்கு வயது 28, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம்னு சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு திருமணம் தான். MCA master of computer முடிச்சிருக்காங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க சொந்த ஊர் பார்த்திங்கன்னா மதுரை. நான் திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வீடியோ டெலீட் பண்ணுங்கள் நிறையா பேர் மெயில் பண்ணுறீங்க. டெலீட் பண்ணிடலாம், ஆனால் நம்ம சேனலை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் நம்ம டெலீட் பண்ணாமல் இருக்கோம். ஸோ வீடியோ போடும்போது இந்த வரன் முடிஞ்சிருச்சு, இந்த வரன் முடியலேன்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். வாங்க இன்றைக்கான வரனை பற்றி பார்ப்போம். இவர் பெயர் செந்தில், வயது 36, ராசி கடகம், நட்சத்திரம் கும்பம். இவர் சொந்த ஊர் மதுரை. இப்போ வேலை பார்க்குற இடம் துபாயின்னு சொல்லியிருக்காரு. சம்பளம் 80,000 வாங்குறதாக சொல்லியிருக்காங்க. மேலும் இவரை பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இருமண திருமணத்தை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற வரன்களை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வரன்களும் நமது சேனலை இடம்பெற வேணும்னா மெயில் ஐடிக்கு உங்களுடைய விவரத்தை எழுதி அனுப்புங்க. ஓகே, thank you for வாட்சிங்.